முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட தான் போவான். நிறைய பேர் என்னன்னா, முருங்கையை நட்டா அது ஏதோ தீய சக்திகள் வந்துருமோ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி வைக்க மாட்டாங்க. முருங்கை வந்து மரம் காத்தெல்லாம் அடித்தா எழுதுல முறிஞ்சு விழுந்துரும், கொப்பெல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு விழும். இப்போ வீட்டு முன்னாடி இருந்துட்டு அப்படி முறிஞ்சு விழுந்தா அது நல்லதாகவும் இருக்க நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தான் முருங்கையை எங்கேயாவது தோப்பில் எங்கேயாவது வைக்கலாம், ஆனால் வீட்டுக்கிட்ட நடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு காரணம் என்னென்னா, முருங்கையில் வந்து அந்த முட்டை அந்த பூச்சிகள் வந்து முட்டையிட்டு அதுலேருந்து கம்பளி புழுக்கள் வந்து கம்பளி புழு வந்து இந்த இந்த பூச்சி மைக்குட்டின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லெல்லாம். அந்த மைக்குட்டிங்கிற அந்த கம்பளி பூச்சி அது வந்து இருக்கும். அதுக்கு அந்த லார்வா பருவத்தில் அதுக்கு மேலெல்லாம் ஒரே ரோமமாக இருக்கும். அந்த ரோமம் வந்து நம்ம மேலே பட்டால் பயங்கரமாக அரிப்பு எடுக்கும். அது என்ன செய்தாலும் தீராது. அதனால தான் அந்த பூச்சிக்கு இதனால தான் வீட்டுக்கிட்ட முருங்கை வைக்காதுங்க அப்படின்னு இது. ஆனால் ஆனால் இந்த பழமொழிக்கு இந்த அர்த்தம் கிடையாது. முருங்கையை வச்சவன் வெறுங்கையோட போவானா எந்த லாபமும் கிடையாது, முருங்கையை வச்சா நஷ்டப்பட்டு அவன் ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டி ஆயிடுவாங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்ம அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம். முருங்கையில் உள்ள பூ, இலை, காய், பிசின், முருங்கை பிசின், அப்புறம் முருங்கைப்பட்டை எல்லாமே வந்து மனுஷனுக்கு பயன்படக்கூடியது. அது ஒரு கற்பகத்தரு மாதிரி தான் மனுஷனுக்கு பயன்படக்கூடிய ஒரு மரம். இந்த முருங்கையில் உள்ள அனைத்து பொருட்களும் என்னன்னா அதில் விட்டமின், தாது உப்புக்கள், புரோட்டீன் எல்லாமே நமக்கு சம பங்கு கிடைச்சிடும் நம்ம உடம்புக்கு. அதனால தான் அந்த முருங்கை மரம் ரொம்ப பயனுள்ள மரம். இதை வந்து இதில் உள்ள அந்த காய்கள், முருங்கை இலை இதெல்லாம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இளமை காலத்தில் நல்லா சாப்பிட்டோம்னா உடம்பும் இளமையாக இருக்கும், நோய் நொடிகள் அண்டாது, எந்த நோயும் அண்டாது. வயதான காலத்தில் மக்களுக்கு வரக்கூடிய கை கால் வலிகள் வராது. முருங்கையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து முதுமை அடைந்து வயதான காலத்தில் கூட அவங்க கோல் ஊன்றி நடக்க வேண்டிய அந்த காலத்தில் கூட அவங்களுக்கு குச்சியோ கம்போ தேவைப்படாது நடக்கிறதுக்கு. மூன்றாம் கால் தேவையப்படாது. ரெண்டு காலை வச்சு இரண்டு காலார நடந்து கைவீசி நடக்கலாம், வெறும் கையோடு நடக்கலாம், கையில் கோல் ஒன்று தேவையில்லை. அதைத்தான் முருங்கையை நட்டவன் வெறும் கையோடு போகான்.